கதிர் ராஜி ரெண்டு பேருக்கும் 1000 எதிர்ப்பு வந்தாலும் அவங்க அதெல்லாம் முறியடிச்சு மேலும் மேலும் வளரணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இங்க பாண்டியனையே கதிகலங்க வச்சுட்டாங்க நம்ம கதிர். இப்படி ஒரு ட்விஸ்ட்டை பாண்டியன் எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அதனால தான் பையன் நம்மளை பண்ண பெருமைக்கு அவருக்கு ஆனந்த கண்ணீரே வந்துடுது. அழுதுகிட்டே ஆட்டோலையும் ஏறி போயிடுறாங்க. இங்க கதிரும் தன்னோட அப்பானாலதான் நம்ம இந்த டிராவல் செய்ய ஆரம்பிச்சோம் அப்படின்னு ரொம்ப பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப பார்த்தா கதிர் வந்து ராஜி தனியா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்து, இங்க பாரு ராஜி, எதுக்காக நீ ஃபீல் பண்ற, உனக்கு நான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்றாங்க. அது இல்ல கதிரு, மீனாக்காவுக்கும் அவங்க அப்பா அம்மா வந்திருக்காங்க, அதுவும் இல்லாம தங்கமயில் வீட்டுல இருந்தும் வந்திருக்காங்க, ஆனா எங்க வீட்டுல இருந்து யாருமே என்ன பார்க்க வரல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உடனே இங்க பாரு ராஜி, ஒண்ணுன்னா தான் நடக்கும், எது எப்ப நடக்கணும்னு இருக்கோ அது அந்த நேரத்துல கண்டிப்பா நம்மளுக்கு நடக்கும். முன்னாடி உங்க அப்பா அம்மா உன்கிட்ட பேசாம உன் மூஞ்சில முழிக்காம இருந்தாங்க, ஆனா இன்னைக்கு நம்ம வீட்டு முன்னாடி வந்து நின்னு உன்னை கூப்பிட்டாங்கல்ல, அதுவே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தான், கண்டிப்பா வருவாங்க அப்படின்னு ராஜிய சமாதானப்படுத்துறாங்க கதிரு. இங்க பாண்டியனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ராஜியோட மனசுல உள்ள ஏக்கம் பாண்டியன் கண்டுபிடிச்சிட்டாரு. அதனால ஆட்டோல போகும்போது அதை பத்தியே யோசிச்சுக்கிட்டு போறாரு. அங்க போய் கடையில உக்காந்தோம் அவர்னால வருமானத்தை பார்க்கவே முடியல. சரி, நம்ம கதிர் ராஜிக்காக ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்பதான் பாண்டியனுக்கு ஒரு ஞாபகம் வருது. நேரா வண்டி எடுத்துட்டு வீட்டுக்கு போறாங்க. போற வழியில இங்க முத்துவேல் இருக்கிறத பார்த்து வண்டியை விட்டு இறங்கி முத்துவேல் கிட்ட போய் பேசுறாங்க. ஏங்க, இங்க ஊர்ல இருக்க எல்லாருமே என் மகனோட வளர்ச்சியை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க, ஆனா அவன் உங்க சொந்த மருமகன், உங்க பொண்ணோட புருஷன், அப்படி இருக்கும்போது நீங்க வந்து ஆசீர்வாதம் பண்ணணும்னு உங்க பொண்ணு நினைக்க மாட்டாளா அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, என் பொண்ணு என்னைக்கோ செத்துட்டா அப்படின்னு சொல்லி முத்துவேல் சொன்னதுமேன்ட்டு அதுக்கு வடிவு இருந்துகிட்டு, இங்க பாருங்க, அப்படிலாம் பேசாதீங்க, 1000 தான் இருந்தாலும் அவ நம்ம பொண்ணு இல்லையா, நீங்க நினைக்கிற மாதிரி நம்ம மேல அவ இவ்வளவு கோபத்தை காட்டல, ஆனா நீங்க தான் நம்ம புள்ள மேல கோவம் மேல கோவத்தை காட்டுறீங்க, இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உடனே பாண்டியன் இருந்துகிட்டு, இல்லைங்க உங்கள்கிட்ட கெஞ்சி கேக்குறேன், இந்த ஒரு தடவை மட்டும் போய் அவங்க அந்த இடத்துல மட்டும் நீங்க நின்னீங்கன்னா போதும், என் பையனுக்கு நீங்க காசோ பணமோ நகையோ எதுவுமே கொடுக்க வேண்டாம், என் பையனோட வளர்ச்சிக்கு பின்னாடி நில்லுங்க, அதுவே போதும் அப்படின்னு சொல்றாங்க. அங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா ராஜி மட்டும் தன்னோட அப்பாவோ இல்ல அம்மாவோ நம்ம சைடு யாருமே வரலன்னு ஒரே வருத்தத்துல இருந்தா. அதனாலதான் நான் வந்து உங்ககிட்ட பேசுறேன், என்னை புரிஞ்சுக்கங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப உடனேன்ட்டு இங்க முத்துவேலுக்கு கொஞ்சம் மனசு இலகுது. 1000 தான் இருந்தாலும் அவன் நம்ம பொண்ணு தானே அப்படின்னு சொல்லி. ஆனா வடிவு சொல்றாங்க, இங்க பாருங்க, நீங்களே வந்தாலும் சரி வரலைனாலும் சரி நான் போறேன் அப்படின்னு கிளம்புறாங்க. அதை பார்த்ததுமேன்ட்டு முத்துவேலும், இருவடிவு நானும் வர்றேன், நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனே முத்துவேல் சொல்றாரு, நம்ம என்ன வெறுங்கையை வீசிட்டா போக முடியும்? கண்டிப்பா நம்ம கதிரை பார்க்க போறோம் அப்படின்னா அவங்களுக்கு ஏதாச்சும் நம்ம செய்முறை செய்யறது இல்லையா அப்படிங்கிறாங்க. உடனே பாண்டியன் இருந்துகிட்டு, இங்க பாருங்க, உங்ககிட்ட இருந்து ஒரு சல்லி பைசா எதிர்பார்க்க மாட்டான் என்னோட பையன். உங்க பொண்ணை நல்ல மகாராணி மாதிரி வச்சிருக்கான். நீங்க வெறுங்கையை வீசிக்கிட்டு வந்தா எங்களுக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா முத்துவேல் இருந்துகிட்டு பாண்டியனோட சேர்ந்து அந்த இடத்துக்கு போய் நிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ராஜியை கூப்பிடுறாங்க பாண்டியன். ராஜிமா இங்க வழி வந்து பாருமா அப்படின்னு சொன்னதும் இங்க முத்துவேலையும் தன்னோட அம்மாவையும் பார்த்துட்டு ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாங்க ராஜி. அவங்களுக்கு சொல்ல வார்த்தையே வரல. இவ்வளோ பெரிய டிப்ஸ்ட் யாருமே கொடுப்பாங்கன்னு நினைச்சே பார்த்திருக்க மாட்டாங்க. ஓடி வந்து ராஜி தன்னோட அம்மாவை கட்டி பிடிக்கிறாங்க. அம்மா, என் கூட யாருமே இல்லைன்னு நான் ரொம்ப வருத்தப்பட்டேம்மா. ஆனா என் வருத்தமெல்லாம் சரியா போயிடுச்சுமா. நீங்க வருவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு சொல்றாங்க. எல்லாத்துக்குமே காரணம் உங்க மாமனார் தான். அவரு தான் வந்து கெஞ்சி கூத்தாடி இங்க கூட்டிட்டு வந்திருக்காருடி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உடனே மீனாவோட அவங்க அப்பாவும், எங்களையும் அப்படிதான், நாங்களும் பேசாம தான் இருந்தோம். பாண்டியன் தான் வந்து எங்கள்கிட்ட பேசி எப்படியாச்சும் எங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தாங்க. இல்லைன்னா நாங்க வந்திருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஜாலியா பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்க பாக்கியத்துக்கு அப்படியே கோவமா வருது. இந்த முன்னாடி ரெண்டும் பேசிக்காம இருந்துச்சுங்க, ஆனா இப்ப எல்லாம் பின்னி பிணைஞ்சுக்கிட்டு பேசிக்கிட்டு அலையுதுங்க. நம்ம பொண்ணுக்கு இங்க மரியாதையே வர வர குறைஞ்சுக்கிட்டே போகுது. இனிமே நம்ம தான் எதா இருந்தாலும் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இங்க முத்துவேல் இருந்துகிட்டு தான் கொண்டு வந்த பணத்தை எடுக்கிறாரு. அதை எடுத்து தாம்பழ தட்டுல வச்சு கதிர்கிட்ட கொடுக்கணும்னு சொல்லி வடிவுகிட்ட சொல்றாங்க. உடனே வடிவும் தாம்பழ தட்டு கேட்கறாங்க. பழம் அது எல்லாமே வச்சு பணத்தையும் அதுல வச்சு கொடுக்கறாங்க. அப்ப உடனே கதிர் இருந்துகிட்டு, இல்ல வேண்டாம், எனக்கு இதெல்லாம் வேண்டாம், நீங்க வந்ததே எனக்கு போதும் அப்படின்னு சொல்றாரு. அது இல்ல மாப்பிள்ள, நாங்க இதெல்லாம் செய்முறை, இது எங்களோட செய்முறை, அதனால நாங்க இதை கண்டிப்பா செய்யணும், விட்டு கொடுக்க கூடாது, அதனாலதான் நாங்க செய்யறோம், நீங்க கோவப்படாம இதை வாங்கி வச்சுக்கோங்க, எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமாமா, நீங்க வந்ததே போதும்னு சொல்றனால பாண்டியன் சரி வாங்கி வச்சுக்கோடா, அது உனக்கு கொடுக்கல ராஜிக்கு கொடுத்துரு அப்படின்னு ராஜியும் கதிர் ரெண்டு பேரும் சேர்ந்து முத்துவேல் கிட்டையும் வடிவு கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கி அந்த தட்டையும் வாங்கிடுறாங்க. அப்ப முத்துவேல் சொல்ற ஒரே வார்த்தை என்ன அப்படின்னா, நீ வந்து வளர்றத பார்த்து ஒருத்தர் பொறாமப்படுறாங்க அப்படின்னா அப்பதான் நீ மேலும் மேலும் வளர போறேன்னு அர்த்தம். நீ அவங்கெல்லாம் இப்படி பேசுறாங்களேன்னு உடஞ்சு நின்னேன்னு வச்சுக்க, அவ்வளோதான், உன்னோட வளர்ச்சி சிறுக சிறுக குறைய போகுதுன்னு அர்த்தம். ஆனா யாரு என்ன சொன்னாலும் அதை காதுலயே வாங்கிக்காம நீ பாட்டுக்கு நம்மளோட எய்ம் என்னமோ அதை மட்டும்தான் டார்கெட் பண்ணி நீ போகணும். அப்பதான் உன்னோட வாழ்க்கையில நீ வெற்றி பெற முடியும். அதை விட்டுட்டு கண்டவங்க அது பேசுறாங்க இது பேசுறாங்கன்னு காதுல வாங்கிக்கிட்டனா அவ்வளவுதான், நீ வந்து வளர்ச்சி அடைய முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இங்க ராஜியை கூப்பிட்டு, இங்க பாருமா ராஜி, நீ ரொம்ப நல்ல பையனை தான் கல்யாணம் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு சரி முத்துவேல் இருந்துக்கிட்டு நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு பாண்டியன்கிட்டையும் சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ உடனேன்ட்டு பாண்டியனு இப்ப சந்தோஷமா ராஜி அப்படின்னு சொல்றாங்க. மாமா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாமா, ஆனா இந்த ஃபங்க்ஷனுக்கு எங்க அப்பா வருவாரு அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நீங்க என் மனசை புரிஞ்சுக்கிட்டீங்க மாமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு இப்படிப்பட்ட கிஃப்ட் யாருமே கொடுத்தது கிடையாது. நீங்க என் மாமா மட்டும் இல்ல, என் கொலை சாமி அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு பராஜி, கண்டதையும் போட்டு மனசை போட்டு குழப்பிக்காத, எல்லாமே நல்லபடியா நடக்கும், உன் மனசுக்கு எல்லாமே சரியாவும் நடக்கும்பா அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அடுத்தடுத்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பும்போது இங்க தங்கமயில மட்டும் தனியா கூப்பிட்டு பாக்கியம் சொல்லிட்டு போறாங்க. பாத்தியாடி உன் கொழுந்தனை எப்படி எல்லாம் அப்பா அம்மாவுக்கு ஐஸ் வைக்கிறாங்கன்னு, லோனு காசு வாங்கி இங்க கொடுத்தாங்கல்ல, அதனாலதான் பாண்டியன் இதுன்னு வச்சிருக்காரு. அங்க என்னடானா பாண்டியன் ஸ்டோரு, இங்க என்னடானா பாண்டியன் டிராவல்ஸ். எப்படியாச்சும் உங்க மாமனாரை கைக்குள்ள போட்டுக்கிட்டு நம்ம டெவலப் ஆயிடலான்னு உங்க கொழுந்தே நினப்புல வச்சிருக்காரு. நீங்களும் தான் இருக்கிறீங்க. சொன்னதை சொல்லிப்புட்டேன், இன்னும் உன்னோட விருப்பம். போய் உன் புருஷன்ட்ட நல்ல தெளிவா பேசி ஒரு நல்ல முடிவுக்கு வாங்க. இல்ல கடைசி வரைக்கும் நான் அங்க பாண்டியன் ஸ்டோர்ல பொட்டலம் அடிச்சுக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு உன் புருஷன் சொன்னா சட்டு புட்டுன்னு உன் புருஷனை விட்டுட்டு நீ வந்துரு. எதுக்கு உன் புருஷன் உனக்கு தேவை? அதான் நீ சொல்றதை எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் அவரை நீ கையில வச்சு என்னடி பண்ண போற? அவர் எப்படியோ கடந்துட்டு போறாருன்னு நீ வர்ற வழியை பாரு. இதுக்கப்புறமும் அங்கேயே உடஞ்சு கடந்தேன்னு வச்சுக்க, உன்னை பார்க்க ஒரு நாதி கூட வராது சொல்லிப்புட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு, அம்மா நானும் எல்லாமே சரியாதாம்மா செஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஆனா இவரு தாம்மா என் பேச்சே கேட்க மாட்டேங்கிறாரு, எது சொன்னாலும் காதுல வாங்கிக்க மாட்டேங்கிறாரு. நான் சொல்றது என்ன அவருக்கு புரியுதா புரியலையானே தெரியல, என் மனசை காயப்படுத்துறதுலயே இருக்கிறாருமா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உடனேன்ட்டு தங்கமயிலோட அவங்க அப்பா வந்து, இங்க பாருடி, பிள்ளைக்கு கண்டதை சொல்லி கொடுத்து அவ மனசை குழப்பறதை விடு, அவ நல்ல புத்தியில தான் இருக்கா, கண்டிப்பா அவ நல்லபடியா இருப்பா, எனக்கு என் புள்ள மேல நம்பிக்கை இருக்கு, உனக்கு இருக்குதோ இல்லையோ அது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, நம்ம புள்ள மேல நமக்கு நம்பிக்கை இருக்குது, ஆனா இவக பாத்தீங்களா எப்படி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லவும், இங்க பாரு பாக்கியம், வாயை மூடிக்கிட்டு கொஞ்சம் வா, உன் புள்ளைய பேரையே கெடுத்து போடாத, நீ வா முதல்ல அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போறாங்க. அதுக்கப்புறமா இங்க மீனா அவங்க வீட்லயும் வந்து மீனாவை கூப்பிட்டு, நீ உங்களுக்கும் 10 லட்சம் கொடுத்தாங்களா இல்ல கொடுக்கலையா அப்படின்னு சொல்றாங்க. அம்மா இப்பெல்லாம் எதுக்குமா அதை பேசுறீங்க, வந்தா பிள்ளை நல்லா இருக்கா, ஏதோ ஃபங்க்ஷனா அட்டன் பண்ணிட்டு போறதை விட்டுட்டு நீ எதுக்குமா இதெல்லாம் எங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னதும், ஏண்டி உன் மாமனாரு அவங்களுக்கு மட்டும் கொடுக்குறாங்க 10 லட்சம் ரூபா, அப்ப உனக்கு கொடுக்கறது இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ உடனே மீனா இருந்துக்கிட்டு, அம்மா நான் அவர் கொடுக்கும் போதே உங்ககிட்ட சொல்லியிருக்கணும், நான் சொல்லாமல் விட்டது தப்பு தான். என் மாமனார் எப்படிம்மா ஒருத்தருக்கு கொடுத்துட்டு இன்னொருத்தருக்கு கொடுக்காம இருப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? எங்களுக்கும் 10 லட்ச ரூபா கொடுத்தாரு. அந்த 10 லட்ச ரூபாலாம் இந்த செந்திலுக்கு வேலை வாங்குறதுக்காக லோன் வாங்கினேன் பாருங்க, அந்த லோனை நான் அப்போவே போய் அடைச்சிட்டேன். அதனால நாங்களும் இப்போ நல்ல நிம்மதியாகவும் ஒரு ஸ்டேஜ்லையும் இருக்கோம். நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருடி, இந்த வீட்ல எல்லாம் வாயடிச்சாதே பொழைக்க முடியும். இங்கே தங்கமயில் பாரு, டீயை கொடுத்துக்கிட்டே வர்றவங்களுக்கு வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டே அலையிறா. அப்படியெல்லாம் இருக்கவே கூடாது. எப்படியோ நீ அப்பயே படித்து வேலை வாங்கிட்ட, இல்லைன்னா தங்கமயில் மாதிரி தான் நீ தொண்டு வேலை செஞ்சுக்கிட்டே அலையணும். உனக்குன்னு இந்த வீட்டில் மதிப்பும் மரியாதையும் இருக்காது. ஆனால் இப்போ பாரு, நீயும் ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபு, உன் புருஷனும் ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபு, அதனால உங்களுக்கு மதிப்பும் மரியாதையுமா நிம்மதியாக இருப்பீங்க. அந்த தங்கமயில் மாதிரி கிச்சனுக்குள்ளேயே போய் வர்றவங்களுக்கு சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, சரியா? எப்படி சம்பாதிச்சு எப்படி பொழைக்கணுங்கிறத மனசில் வச்சுக்கணும்டி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே வீட்டில் வந்ததுலேருந்தேன்ட்டு ராஜியோட அவங்க அப்பா அம்மா தான் ராஜிக்கு நல்லது சொல்லிகிட்டே போனாங்க. மற்ற எல்லாருமே எப்படி இந்த குடும்பத்தை பிரிக்கலாம், எப்படி சண்டை இழுத்து விடலாம் அப்படிங்கிறதையே மைண்டில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இங்கே பாண்டியன் குடும்பம் மேலும் மேலும் உயரணும், கதிரோ ராஜியோட நல்ல மனசுக்கு அவங்களுக்கு எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இங்கே பார்த்தா இங்கே முத்துவேலும் அவங்க பொண்டாட்டியும் வந்து ராஜியையும் கதிரையும் வாழ்த்திட்டு போன விஷயம் எப்படியோ சக்திவேல் கண்டுபிடிச்சி வீட்டுலையும் சண்டை இழுக்க போகிறாரு. ஆனால் அப்பத்தான் தான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் அனுப்பி விட்டேன் அப்படின்னு சண்டையை மாற்ற போகிறாங்க. அங்கே கோமதியும் முத்துவேலும் சேரணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். சுகன்யா பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, அப்புறம் என்னப்பா அதான் என்ன ட்ராவல்ஸுன்னு சொல்லிட்டீங்க, இந்த ட்ராவல்ஸ் பேரை அப்படின்ட்டு அந்த எல்லா ட்ராவல்ஸ்லையும் ஒட்ட வேண்டிதானே, நீங்கள் பாட்டுக்கும் அமைதியாக இருந்துக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எல்லா வேலையும் இனிமே தான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இங்கே கதிர் சொல்கிறத பார்த்துட்டு, சரி வீட்டுக்கு நீங்கள் எல்லாருமே போங்க, ரொம்ப டயர்டாக இருப்பீங்க, போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு கதிர் சொல்கிறாங்க. அப்போ உடனே ராஜி இருந்துக்கிட்டு, இங்கே பாரு கதிர், உனக்கு பக்கபலமாக நான் இருப்பேன், இங்கே என்ன வேலை இருக்கோ அதை சரி பாதி நம்ம ரெண்டு பேருமே செய்யணும். நீ மட்டும் செஞ்சாலும் அது உனக்கு கஷ்டம், நான் மட்டும் செஞ்சாலும் அது எனக்கும் கஷ்டம், அதனால நீயும் நானும் சேர்ந்து செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு ராஜி, நீ மனசில் போலீஸ் ஆகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் உன் மனசில் இருக்கணும். அதை விட்டுட்டு இது பண்ணலாம் அது பண்ணலாம்னு உன் மனசில் இருக்கக்கூடாது ராஜி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ள நான் போலீஸ் ஆகணுங்கிறதுல நீங்கள் எவ்வளோ வைராக்கியமாக இருக்கீங்க, அதே மாதிரி நீங்களும் நல்ல ஒரு ஸ்டேஜுக்கு வரணும்னு நானும் நினைக்க மாட்டேனா?
எனக்கும் ஆசை தானங்க அப்படிங்கிறாங்க. சரி விடு ராஜி அப்படின்னு சொல்லிட்டு நீயும் எல்லாரும் வீட்டுக்கு போங்க, நானும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி கதிர் சொல்கிறாங்க. அப்போ உடனே கதிரோட ஃப்ரெண்டு, ஏண்டா உன்னோட ஃபங்க்ஷனுக்கு நான் வேலை பார்க்கணும், உங்கள் பொண்டாட்டி வேலை பார்க்கக்கூடாதா அப்படின்னு சொல்கிறாங்க. கதிருக்கும் ராஜிக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறது ரொம்பவே நல்லா இருக்குது பார்க்க.